வணக்கம் கும்பராசி அன்பர்களே, ShreeTvSpiritual channel மூலியமாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. உங்க ராசியின் உள்ளே அமர்ந்திருக்கக்கூடிய ராகுவை குரு பார்ப்பதனாலே மனதிலே பலவிதமான பெரிய எண்ணங்கள் வந்தாலும் நமக்கு இதுதான் விரலுக்கேற்ற வீக்கம் அப்படிங்கிற எண்ணத்தை கரெக்டாக வச்சிருக்கிறதுனாலே குடும்பத்திலே குழப்பம் இல்லை. ஏன்னா குடும்பஸ்தானத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிநாதன் தான் இருந்தாலும் சில விகல்பமான சூழ்நிலைகள்லாம் வந்துவிடக்கூடிய சூழ்நிலையை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கு உங்கள் மனநிலை. ஆனாலும் குடும்பத்திலே சில மருத்துவ செலவுகள் தவிர்க்க முடியாத அமைகிறது. மூன்றாம் இடத்துக்குரியவனான செவ்வாய் தன் பார்வையை இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திலே பார்ப்பதனாலே உங்களுக்கு வரக்கூடிய செலவுகளை இன்எவிட்டபிள் அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்கு. ஏன்னா அஷ்டமத்திலேருந்து பார்க்கிறார் அப்படிங்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் கூடுதலாகவும் அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் கண்ட்ரோலபிள் தான், ஒன்றும் பயப்பட வேண்டியது இல்லை. உங்கள் ராசியை இப்பொழுது சூரியனும் கேதுவும் பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதும், உங்கள் ராசியின் பன்னிரெண்டாம் இடத்தை சுக்கிரனும் புதனும் பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறதும் உங்களுக்கு கொஞ்சம் தெம்பை கொடுக்கிறது. வாழ்க்கையிலே எதையுமே ஜெயிச்சு விடலாம், எதையுமே சாதிச்சு விடலாம், நல்லவன் எவன் கெட்டவன் எவன் நம்ம பிரித்து பார்த்துடலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் எல்லாம் கரெக்டாக கொண்டு வந்துடும். சில அன்பர்களுக்கு கடன் இருந்தது, இந்த கடன் குறைவதற்கான வாய்ப்புகள் இந்த வாரத்திலே கொண்டு வரும். ஆனால் கடன் சில மனசில் நமக்கு வந்து கவலை கொடுக்கும் இல்லைங்களா? அந்த கவலையை சுக்கிர பகவான் கடகராசியில வந்து அமர்ந்த உடனே கொஞ்சம் அதெல்லாம் அடையலையே, இதெல்லாம் போகலையே அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கவலைப்பட வைக்கும் அப்படிங்கிறது இந்த வாரத்துடைய நோட்டாக தெரியுது. சந்திர பகவான் ரோகிணி நட்சத்திரத்திலே மகம் அப்படிங்கிற நட்சத்திரம் வரைக்கும் பிரயாணிக்கக்கூடிய வாரம் இது. அப்போ உங்களுக்கு நல்லதொரு மாற்றங்களை, மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய வாரம் இந்த வாரத்தில் இருக்கிறது. ஆனால் சுபிட்சங்கள் நலவும் சுகங்கள் நலவும் நல்லதாகவும் நடக்கக்கூடிய வாழ்க்கையில் முறைகள் நல்லதாக இருக்குது. சின்ன சின்ன கஷ்டங்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் ஓவர் கம் பண்ணுற மாதிரி தான் இந்த வாரத்தினுடைய செய்கைகள் செயல்பாடுகள் எல்லாம் நீங்கள் பண்ண போகிறீங்க. அதனால் கொஞ்சம் கிளியராக எல்லா விஷயத்தையும் நம்ம முதல்லயே நோட் பண்ணி, அதாவது நமக்கு என்னெல்லாம் விஷயங்கள்லாம் பண்ணணும்னு வச்சுருந்தீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே இதெல்லாம் டூஸ் அண்ட் டோன்ஸ்னு ஒரு லிஸ்ட் அவுட் போடுங்க. இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு வச்சுக்கிடுங்க. முக்கியமாக மண் மனை வாகனங்களிலே புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். அதே மாதிரி தொழிலிலே மாற்றங்கள் வேண்டும்னு நான் இந்த வேலையை விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போகலாம்லாம் யோசிக்கிறேன், அதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிடுங்க. அவ்வளோ கிளியராக இந்த வாரம் இல்லை உங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரியில் இல்லை அப்படிங்கிறது தெரியுது.
அப்போ என்ன பண்ணணும்னாக்க, என்ன உருப்படியாக இருக்குதோ அதை மட்டும் பண்ணால் போதும். அதை ஃபுல்ஃபில் பண்ணி கரெக்டாக உங்களுடைய திறமையை மட்டும் காட்டுங்க. அக்கௌண்டபிலிட்டி அப்படின்னு ஒரு வேர்டு உண்டு. நம்மளுடைய காரியத்தை நம்ம கரெக்டாக செஞ்சிட்டோம் அப்படின்னு நமக்கு திருப்தி ஆயிடுச்சுன்னா போதும் இல்லைங்களா? அந்த எண்ண ஓட்டத்தோடு செய்யுங்க. மற்ற எந்த எக்ஸ்ட்ரா வேஜன்ஸும் போட்டுக்காதீங்க அப்படிங்கிறது தான் இந்த வாரத்துடைய அட்வைஸ். இந்த வாரத்தில் சனி ஜெயந்தி அன்று சனிக்கிழமை சனிக்கிழமை அன்று நீங்கள் சென்று சனீஸ்வரனை வழிபடுவதோ, இருபத்தி ரெண்டாம் தேதி அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு பித்திருக்காரியங்கள் செய்வதும் ரொம்ப நல்லது ஒரு பலனை தரும். காமிகா ஏகாதசி அப்படின்னு செவ்வாய்க்கிழமை இருக்குது. நீங்கள் எண்ணியபடி எண்ணிய வாங்க செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாத்தையும் இந்த விஷ்ணுவின் அந்த ஏகாதசி விரதம் உங்களுக்கு கைகூடலாக பெற்றுத்தரும். அப்படின்னால உங்களுக்கு அனைத்து விதமான பலன்களையும் இந்த வாரத்திலே பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல வாரமாக அமையட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.